உறுதியான மனமும் அறிவாச்சலும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே நீங்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக பார்க்க மாட்டீர்கள் அதில் உள்ள உண்மையையும் நல்ல விஷயங்களையும் தேடி கண்டுபிடித்து விடுவீர்கள் மேலும் உங்களிடம் இருக்கும் மன வலிமை என்பது சாதாரணமானது கிடையாது எத்தகைய கஷ்டம் வந்தாலும் மனம் தளராமல் போராடுவீர்கள் பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் பிறருக்கு நம்பிக்கையை தரும் சக்தி கொண்டவர்கள் உங்கள் அருகில் இருந்தாலே ஒரு நிம்மதி உணர்வு மற்றவர்களுக்கு உருவாகும் உங்களின் கண்கள் ஆழ்ந்த மர்மத்தை காட்டும் அது உங்களின் உள்ளார்ந்த சக்தியின் பிரதிபலிப்பு ஆகும் மேலும் விருச்சிகம் நீர்த்தன்மை ராசி என்பதால் உணர்ச்சிகள் மிகுந்து பாயும் ஆனால் அவற்றை வெளிப்படுத்துவது மிக மிக கடினம் உங்களின் மனம் கடல் போல் ஆழமானது வெளியில் அமைதியாக இருப்பீர்கள் ஆனால் உள்ளுக்குள் உணர்ச்சிகள் பெரு வெள்ளமாக இருக்கும் காதலை பொறுத்தவரை உங்களின் அன்பு ஒப்பில்லாதது ஒருவரை நேசித்தால் முழு இதயத்துடனும் உண்மையுடனும் நேசிப்பீர்கள் ஆனால் துரோகம் என்பது உங்களுக்கு மிக பெரிய காயம் ஒருமுறை உங்களிடம் ஒருவர் நம்பிக்கையை இழந்துவிட்டால் அதை உங்களிடம் மீண்டும் பெறுவது ரொம்ப கஷ்டம் உங்களின் நம்பிக்கை உறுதி மற்றும் தீர்மானம் ஒரு புயலையும் கூட சமாளித்து விடும் மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போதும் மௌனமாக இருப்பார்கள் அதிகம் பேச மாட்டார்கள் ஆனால் செயலில் தங்களுடைய வலிமையை காட்டுவார்கள் அதே சமயம் நீங்கள் ஒருவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டு அந்த உறவை உயிர் இருக்கும் வரை காத்து கொள்வீர்கள் உங்களின் உடல் மொழியும் பார்வையும் உள்ளவர்களை ஈர்க்கும் தன்மை கொண்டது மேலும் விருச்சிகம் என்பது மறுபிறப்பு மாற்றம் மற்றும் மறுசீரமைப்பின் சின்னமாகும் நீங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நின்று மற்றவர்களை வியக்க வைத்து விடுவீர்கள் எந்த ஒரு இலக்கையும் அடைய முடியாது என்ற எண்ணமே உங்களுக்கு கிடையாது அந்த இலக்கை அடையும் வரை முயற்சி செய்வீர்கள் உங்களின் புத்திசாலித்தனமும் ஆராய்ச்சி மனப்பான்மையும் உங்களை பல துறைகளில் முன்னேற்றும் மேலும் அறிவியல் மனதத்துவம் மருத்துவம் இரகசிய சேவை அல்லது ஆன்மிகம் என எதிலும் உங்களின் ஆர்வம் ஆழமானது மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் மர்மம் மற்றும் கவர்ச்சி நிறைந்தவர்கள் பிறர் உங்களை முழுமையாக புரிந்து கொள்வது மிக கடினம் நீங்கள் எப்போதும் உண்மையாக இருப்பீர்கள் போலியானவர்களை உங்களுக்கு பிடிக்காது கஷ்டங்களையும் வழிகளையும் சக்தியாக மாற்றிக்கொள்ளும் திறன் உடையவர்கள்தான் நீங்கள் உங்களின் மன வளமும் ஆன்மீக ஆற்றலும் உங்களை ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல செயல்பட வைக்கிறது சாம்பலில் இருந்து மீண்டும் பிறப்பவர்கள்தான் நீங்கள் மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சிறந்த தலைவர்களாகவும் ஊக்கமளிப்பவர்களாகவும் திகழ்வார்கள் நீங்கள் ஒருவரை நேசித்து விட்டால் அந்த நபரை பாதுகாக்க உங்களின் உயிரையும் கூட கொடுக்க தயங்க மாட்டீர்கள் நேர்மை உங்களின் அடையாளம் உங்களுக்கு பொய் பிடிக்காது அது யாரிடமிருந்தும் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் ஒரு வேலையை எடுத்துக்கொண்டால் அதில் மிகுந்த ஆழ்ந்த கவனத்தையும் திறமையையும் காட்டுவீர்கள் நீங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் மனம் தளராது தன்னம்பிக்கையுடன் நிற்பது உங்களின் சிறப்பு மேலும் உங்களின் மௌனமும் சிந்தனையும் பல புதுமைகளின் பிறப்புக்கு வழிவகுக்கும் உங்களிடம் இயற்கையாகவே காந்த சக்தி இருக்கும் அதனால் சுற்றி இருப்பவர்கள் உங்களால் ஈர்க்கப்படுவார்கள் மேலும் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு அனுபவத்தையும் நீங்கள் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வீர்கள் அதோடு விருச்சிக ராசி என்பது வெறும் ராசி அல்ல அது ஆழம் உறுதி மர்மம் மற்றும் மறுபிறப்பின் அடையாளம் உங்களிடம் இருக்கும் வலிமை உண்மை மற்றும் மன அழுத்தத்தை கடக்கும் சக்தி உங்களை உலகின் மிக பெரும் ஆளுமைகளாக மாற்றும் மேலும் இந்த நவம்பர் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி மற்றும் நம்பிக்கை தரும் மாதமாகும் பழைய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகள் உருவாக வாய்ப்புகள் அதிகம் நீங்கள் கடந்த மாதங்களில் எடுத்த முயற்சிகளின் பலன் இம்மாதம் கைக்கு வரும் சிறு முயற்சிக்கும் பெரிய பலன் கிடைக்கும் காலம் இது உங்கள் ராசிக்குரிய கிரகங்களின் நிலை மிகவும் சாதகமாக மாறி இருக்கிறது புதன் குரு ஆகியவை உங்களுக்கு அறிவும் வாய்ப்பும் தரும் தொழில் மற்றும் வாழ்க்கையில் நீண்ட நாள் முயற்சி செய்த ஒரு விஷயம் நிறைவேறும் மேல் அதிகாரிகளிடம் இருந்து பாராட்டுக்கள் குவியும் புதிய திட்டங்கள் அல்லது தொழில் விரிவாக்கம் செய்வோருக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும் முதலீட்டிலும் நல்ல பலன் காணலாம் பெற்றோர் மற்றும் மூத்தவர்களிடமிருந்து மனதார ஆசீர்வாதம் கிடைக்கும் அவர்களின் அனுபவம் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை உடல் சோர்வு குறைவு போன்றவை வரலாம் ஓய்வும் ஆரோக்கியமான உணவும் அவசியம் மன அழுத்தம் ஏற்படக்கூடிய நேரங்களில் தியானம் யோகா போன்றவை மனநிலையை சமநிலைப்படுத்தும் வெளிநாடு செல்வதற்கான யோசனைகள் உள்ளவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும் விசா அல்லது ஆவணங்கள் தொடர்பான பிரச்சனைகள் தீரும் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள் ஆசிரியர்களின் பாராட்டு கிடைக்கும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வணிக கூட்டாண்மைகள் உருவாகும் லாபம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் போட்டியாளர்களை மீறி முன்னேறுவீர்கள் உங்கள் நம்பிக்கை உங்களை உயர்த்தும் இந்த மாதம் நீங்கள் பேச்சில் மென்மையாக இருந்தால் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக மாறும் உங்கள் குரல் மற்றும் தீர்மானம் சுற்றி உள்ளவர்களை ஈர்க்கும் தலைமைத்துவ பணிகளில் வெற்றி பெறுவீர்கள் உங்களின் ஆற்றல் அதிகரிக்கும் காலம் இது புதுமையான யோசனைகள் தோன்றும் பழைய நண்பர்கள் மீண்டும் உங்களை தொடர்பு கொள்வார்கள் அது ஒரு புதிய வாய்ப்பை உருவாக்கக்கூடும் ஆன்மீக ரீதியில் மன அமைதி பெறுவீர்கள் கோவில் அல்லது தியானம் மூலம் மனம் தெளிவடையும் சில மறைந்த திறமைகள் மீண்டும் வெளிப்படும் அதை சரியான வழியில் வளர்த்தால் வெற்றிக்கு வழிவகுக்கும் சமூகத்தில் உங்கள் மதிப்பும் செல்வாக்கும் உயரும் உங்களின் நம்பிக்கை மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும் உங்களின் முடிவுகள் புத்திசாலித்தனமாக இருக்கும் அதனால் மற்றவர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்பார்கள் உங்கள் வாழ்வில் ஒரு மிக பெரிய மாற்றம் வரலாம் அது ஆரம்பத்தில் குழப்பமாக இருந்தாலும் பின்னர் நன்மையாக முடியும் விருச்சிக ராசிக்காரர்கள் பிறரை ஊக்கப்படுத்தும் சக்தி கொண்டவர்கள் இம்மாதம் அந்த சக்தி மிகுந்த அளவில் வெளிப்படும் உங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் தொழிலிலும் சமநிலை ஏற்படும் இது புதிய தொடக்கம் கொடுக்கும் மாதம் ஆகும் மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி வளம் புதிய நம்பிக்கை நிறைந்த மாதமாக அமையும் நீண்ட நாள் கனவுகள் நனவாகும் உங்கள் பெயர் பிரகாசிக்கும் வாழ்க்கை ஒரு புதிய ஒளியுடன் மலரும் என்பதில் சந்தேகம் இல்லை